அதனை போல் வீற்றிருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், கோள்களைப் போல் சுற்றி வரும் ஆசிரியர் பெருமக்களுக்கும், என் சக மாணவிகளுக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் மா ஆராதனா. நான் 6ஆம் வகுப்பு இ பிரிவில் படிக்கிறேன். நான் பேச உள்ள தலைப்பு அறிவே அழகு. அறிவு வல்லராகிறமால் என்பது மூத்தோர் பொன்னு. ஒரு மனிதனில் உள்ள நல்ல அறிவையும் பண்பையும் கொண்டுதான் அவர்களை இந்த உலகம் அறிகிறது. எந்த அழகு உங்கள் முகத்தை மட்டுமல்லாமல் உங்கள் ஆத்மாவையும் பிரகாசமாக வைக்கிறதோ, எந்த அழகு வயது ஆக ஆக குறையாமல் கூடிக்கொண்டே இருக்கிறதோ, எந்த அழகு ஆபத்தை ஏற்படுத்தாமல் ஆபத்திலிருந்து காத்து நிற்கிறதோ, அந்த அழகுதான் உண்மையான அழகு. அந்த அழகு அறிவு என்னும் ஆயுதம். வெள்ளத்தால் அழியாது, வெந்தனால் வேகாது, வேந்தனாலும் கொல்லத்தான் முடியாது, கொடுத்தாலும் நேரம் குறையாது. கள்ளர்க்கோ மிக அரிது, காவலோ மிக எளிது. கல்வி என்னும் உள்ள பொருள் உள்ளிருக்கும் புறத்தோயர் பொருள் தேடி உலர்கின்றீரே என்பது மூத்தோர் பொன்மொழி. உலக அறிவு என்பது மனிதனுக்கு மிகப்பெரிய அரணாகும். ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் அழகு, உலக விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் அழகு, இன்றைய நாயகன் பிரக்யானந்தா அழகு, நம் ஆழ்வார் அழகு, வள்ளுவர் அழகு, பாரதி அழகு, ஔவையார் அழகு, வள்ளர் அழகு. இவர்கள் அத்தனை பேரையும் உயர்த்து கொண்டு வந்த இவர்கள் அறிவே அழகு. நீரின்றி அமையாத உலக அறிவே நமது உண்மையான அழகு என்று கூறி விடைபெறுகிறேன். வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி.